Tiruppur Kaleeswari பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்களில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. மீனராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு உங்கள் ராசியில் ராகு பகவான் சென்று கொண்டு இருப்பதால் ஐந்து தலை நாகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, சிந்தனைகள், செயல்பாடுகள் அதை செய்யலாமா இதை செய்யலாமா தூண்டுதல் அதிகமாக இருக்கும். சற்று நிதானப்படுத்திக் கொள்வது நல்லது. மெடிடேஷன் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனோடு நல்ல லாபகரமான ஒரு விஷயங்கள் வெளியில் கொண்டு வரக்கூடிய தன்மைகள் மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது சற்று அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அபரீதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் ரீதியாக நல்ல மனமகிழ்வும் அவர்களுடன் சேர்ந்து நீங்கள் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை, மனமகிழ்வான சூழ்நிலை, இது மாதிரியான விஷயங்கள் கூடக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான். இளைய சகோதரருக்கு நீங்கள் உதவி பண்ணக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உருவாக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது தான். உங்களுடைய பேச்சுக்களால் மதிப்பு, மரியாதை, கௌரவங்கள் ஏற்படக்கூடிய சூழல் உண்டு. நகை சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள், அது மாதிரியான வேலைகள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் குடும்பத்தினிடையே நல்ல ஒரு பரஸ்பரமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது தாங்க. அதே மாதிரி சேவிங்ஸ் தன்மையை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மெடிக்கல் செலவு கொடுக்கறதுனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலை ரீதியாக அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு சாப்பாடு, உணவு முறைகளை சரி பண்ணிக்கிட்டாலே போதுமான விஷயம். பொதுவாகவே மீனராசி மீனலக்கணக்காரர்கள் உணவு முறைகளில் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கும்போது பிடிச்ச உணவை சாப்பிடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனாலும் இப்போ வேலை பளு சார்ந்த காரணமாக சாப்பாடு உணவு முறைகளை கொஞ்சம் சரியாக இல்லாமல் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். அதே மாதிரி சுபக்குடங்கள் பத்திர ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறு தொகையேனும் நீங்கள் இந்த மாதம் ஏற்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயம் சீக்கிரமாக கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். புதுவித கடன்கள் உருவாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கடன் வாங்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குதுங்க. தாய் உறவுகளிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்ல விஷயம். அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு லோன் சார்ந்த விஷயங்கள் ப்ராப்பராக நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிற அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தான். கணவன் மனைவியிடையே பார்த்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் வந்து மறையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாக சுப பிரிவுகள் சார்ந்து போய் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். அதனோட பார்த்தீங்கன்னா எதிர்பாராத லாபம், யோகம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இயல்புக்கு ஏற்ற போன்ற கடன் வாங்கும்போது நல்ல விஷயம். அதற்கு மீறி அதீதமான கடன் வாங்கும்போது நம்ம மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால பார்த்து செயல்படணும் அப்படின்றது தாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வேலை சார்ந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடைச்சல் சார்ந்த விஷயங்கள், மன உளைச்சல் சார்ந்த விஷயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத நபர்கள்கிட்ட நீங்கள் ஏதாவது மிங்கிள் ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். அடுத்தவங்க விஷயத்தை தலையிடாமல் இருந்தாலே போதுமான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தாங்க. தந்தை உறவுகளால் மேன்மையும் ஆதாயமும் தந்தையுடைய முயற்சிகள் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. உறவுகளிடையே நல்ல இணக்கத்தையும் பரஸ்பரத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் இருக்கும் அப்படின்றது தான். அதனோட பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த தொழில் ரீதியான விரிவாக்கம் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, இது மாதிரியான செயல்பாடுகளை கண்டிப்பாக கொடுக்கும். அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ஜனனஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது மதிப்பு மரியாதை கூடுதலான அமைப்புகள் அப்படிங்கும்போது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமையான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்றது தான். நண்பர்கள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள், அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் ஏற்படும், உல்லாச பயணம் சார்ந்த விஷயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். சேவிங்ஸ் சார்ந்த விஷயங்கள் முதலீடாக மாறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ட்ராவல் ரீதியான விஷயங்கள், நைட் ட்ராவலை நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது நல்ல விஷயம். நைட் ட்ராவல் பண்ணும்போது உடல் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்றது தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள்லாம் கொஞ்சம் நிதானமாக செஞ்சாலே போதுமான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றதான். மூத்த உறவுகளுடைய விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப பெரிய நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். இல்லைன்னா மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்றது தான். தூர தேசம் பயணங்கள் செல்வது, அதனால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. ஆராய்ச்சி மேல்படிப்பு சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அபரிதமான வெற்றியை காணக்கூடிய சூழ்நிலை உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியான விஷயத்தில் மந்தத்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தன்மை, டியூஷன் செல்லக்கூடிய தன்மை, இது மாதிரியான ஒரு விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். காதல் சார்ந்த விஷயங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த காலகட்டங்கள் குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் விலகி சாதகத்தையும் சுமூகமான சூழ்நிலையும் சுப நிகழ்வுகளையும் ஏற்படுத்தக்கூடிய சுப செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அரசாங்கம் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக மாற்றக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு நீங்கள் தாராளமாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் அப்படிங்கும்போது மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு உண்மையிலேயே இந்த மாதம் அப்படிங்கும்போது அபரீதமான லாபம் யோகத்தை கொடுக்கும். நிதானமாக செயல்பட்டால் போதுமான விஷயம் அப்படிங்கிறதாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.